மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தலைமை செயலகத்தில் புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் மகளிர் நல்வாழ்விற்காக நாற்பது கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி எட்டு நடமாடும் மருத்துவ ஊர்திகள் அனுமதிக்கப்பட்டு டிஜிட்டல் மெமோகிராபி, இசிஜி கருவி, செமி ஆட்டோ அனலைசர் உள்ளிட்ட பல வசதிகளுடன் ஒன்று புள்ளி பத்து கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த நடமாடும் மருத்துவ ஊர்தியை பார்வையிட்டார். உடன் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் உள்ளார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தலைமை செயலகத்தில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நூற்றி தொன்னூற்றி ஆறு உதவியாளர் மற்றும் பதினெட்டு வட்டார சுகாதார புள்ளியியலாளர் பணியிடத்திற்கும் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பது திறன்மிகு உதவியாளர் பொருந்துனர் பணியிடங்களுக்கும் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், தலைமை செயலாளர் திரு நா முருகானந்தம், இ ஆ ப மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மை செயலாளர் முனைவர் ப செந்தில்குமார், இ ஆ ப இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி ஆணையர் திருமதி மு விஜயலட்சுமி, இ ஆ ப மருத்துவமனை பணியாளர்கள் தேர்வு வாரிய தலைவர் திருமதி உமா மகேஸ்வரி, இ ஆ ப தேசிய நல்வாழ்வு குழும இயக்குனர் மரு ஏ அருள் தம்புராஜ், இ ஆ ப மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் மரு தாக்க சித்ரா, குடும்ப நல இயக்குனர் மரு வே சத்யா, தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறை இயக்குனர் திரு எஸ் நடராஜ் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களின் பதிவை காண்போம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை தலைமைச் செயலகத்தில் மருத்துவத்துறையில் ஒரு புதிய திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். மருத்துவத்துறையில் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின், அதேபோல் மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்று ஏராளமான சிறப்பு திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு புதிய திட்டமாக இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒரு புதிய திட்டமாக விமன் வெல்னஸ் ஆன் வீல்ஸ் என்கின்ற வகையில் நடமாடும் மகளிர் நல்வாழ்விற்கான மருத்துவ ஊர்தி திட்டம் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதிலும் கிராமங்கள், குக்கிராமங்கள், மலை கிராமங்கள் என்று எல்லா பகுதிக்கும் இந்த வாகனங்கள் முறையாக சென்று பெண்களுக்கு தேவையான ஒரு ஏழு வகையான நோய் பாதிப்புகளை ஆரம்ப நிலைகளிலேயே கண்டறிந்து சேவைகள் வழங்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் புற்றுநோய் பாதிப்புகள் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் அதிகரித்து வருகிற நிலையில் மீ மூன்று மிக முக்கியமான புற்றுநோய் பாதிப்புகள் வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய். அதேபோல் நீரிழிவு நோய்க்கான பரிசோதனைகள், உயர் இரத்த அழுத்தம் கண்டறிதல், இரத்த சோகை கண்டறிதல், இருதய நோய்களுக்கான பரிசோதனைகள் என்று பல்வேறு பரிசோதனைகளும் இந்த மூன்று வகை புற்றுநோய்கள் மட்டுமல்லாது வேறு வகையான ஒரு நான்கு வகையான புற்றுநோய் பாதிப்புகளும் இருக்கிறதா என்பதை கண்டறிகிற வகையில் இந்த வாகனம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாகனத்தை பொறுத்தவரை டிஜிட்டல் மேமோகிராமி, இசிஜி கருவி, செமி ஆட்டோ அனலைசர் உட்பட பல வசதிகள் இந்த வாகனத்திலே இருக்கிறது. ஒரு வாகனம் ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட இந்த வாகனத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களுக்கும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு வாகனம் என்று இன்றைக்கு தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. ரூபாய் நாற்பது கோடி மதிப்பீட்டிலான இந்த வாகனங்களை வாகனங்களின் முதல் வாகனத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த வாகனம் இன்று முதல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தன்னுடைய சேவையை தொடங்கவிருக்கிறது. இந்த வாகனத்தில் இந்த வாகனத்தை தொடர்ந்து மீதம் இருக்கிற முப்பத்தி ஏழு வாகனங்களும் மிக விரைவில் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்புக்குரிய the women wellness on wheels என்கின்ற மகளிர் நல்வாழ்விற்கான நடமாடும் மருத்துவ வாகனம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தலைமைச் செயலகத்தில் இருநூத்தி முப்பத்தி மூன்று பேருக்கு பணியாணைகளை தந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த துறை பொறுப்பேற்ற நாள் முதல் புதிய பணி நியமனங்கள் மிக நேர்த்தியாக நடத்தப்பட்டு நேர்மையான முறையில் அது நடைமுறைகள் இன்றைக்கு அமலாக்கம் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக இந்த பணியாணைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் சார்பில் பத்தொன்பது பேர் இன்றைக்கு திறன்மிகு உதவியாளர், பொருத்துனர் ஆகிய பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தின் மூலம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நேரடி உதவியாளர்கள் பணி நியமனங்களும், தமிழ்நாடு தேர்வாணையத்தின் மூலம் வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள் பதினெட்டு பேரும், ஆக மொத்தம் இருநூத்தி முப்பத்தி மூன்று பேர் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் புதிய பணியிடங்களை பெறுகிறார்கள். தமிழ்நாட்டின் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் அரசு வேலை வாய்ப்புகளில் வேலை வாய்ப்பை தருகிற அன்றைக்கே, பணியாணைகளை தருகிற அன்றைக்கே அவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற ஊர்களுக்கு, குறிப்பாக சொந்த ஊர்களில் இடமிருந்தால் சொந்த ஊர்களில், அடுத்தடுத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊர்கள் அவர்களாகவே தேர்ந்தெடுக்கிற வகையிலான வாய்ப்பை தந்து ஒரு கவுன்சிலிங் நடத்தி பணியாணைகள் தரப்பட்டு வருகிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறையில் கடந்த நாலரை ஆண்டு காலமாக இந்த முறை இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முறையில் பணி நியமனங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு இருநூத்தி முப்பத்தி மூன்று பேருக்கு பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு புதிய பணி நியமனங்களை தந்து கொண்டிருக்கிறோம். புதிய பணியிடங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். புதிய பணி நியமனங்கள் மட்டுமல்லாது புதிய பணியிடங்களையும் உருவாக்கி ஆயிரக்கணக்கான பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு பணி நியமனங்கள் தரப்பட்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றது என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே திங்கள் ஏழாம் தேதி. அதற்கு பிறகு இதுவரை இந்த துறையில் நியமிக்கப்பட்டிருக்கிற மருத்துவர்கள் நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு மருத்துவர்கள், ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒரு மருந்தாளுநர்கள், நூற்றி முப்பத்தி ஒரு உணவு பாதுகாப்பு அலுவலர்கள், நாற்பது இளநிலை பகுப்பாய்வாளர்கள், நாற்பத்தெட்டு இயன்முறை சிகிச்சையாளர்கள், முன்னூற்றி நாற்பத்தி நாலு ஆய்வக நுட்பர்கள், ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து இதர மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள், இவர் சித்த மருத்துவ பணியாளர்கள் நூற்றி பதினைந்து பேர், மருத்துவர் மற்றும் பல் மருத்துவர் உளவியல் பேராசிரியர்கள் என்று ஒரு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர், தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறையில் முதுநிலை பகுப்பாய்வாளர்கள் ஒரு பதினைந்து பேர், இப்படி தொடர்ச்சியாக ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு பேர் கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கிராம சுகாதார செவிலியர்கள் ஒரு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தோரு பேர் என்று இதுவரை எம்ஆர்பி என்று சொல்லப்படுகிற மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்கின்ற அந்த அமைப்பின் சார்பில் மிக நேர்மையாக வெளிப்படை தன்மையோடு இந்த பணி நியமனங்கள் ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பணி நியமனங்கள் தரப்பட்டிருக்கிறது. மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஒரு நாலு ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள், பணி ஆணைகள், புதிய பணி ஆணைகள் தரப்பட்டிருப்பது என்பது இதுவே முதல் முறை. அதோடு மட்டுமல்லாது எம்ஆர்பியின் சார்பில் ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்கின்ற நிலையில் டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையத்தின் சார்பில் பணி நியமனங்கள் இந்த துறைக்கு அளிக்கப்பட்டவைகள் இருநூத்தி எண்பத்தி ஒரு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி ஒன்பது ஒப்பந்த அடிப்படையிலான செவிலியர்கள், அதேபோல் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு தற்காலிக செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கான ஆணைகளை எம்ஆர்பி நிர்வாகம் தந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் மூலம் இதுவரை ரெண்டாயிரத்தி பதினோரு புதிய பணி நியம நியமன ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சர்கள், சுருக்கெழுத்து தட்டச்சர்கள், சுகாதார அலுவலர்கள், புள்ளி விவர உதவியாளர்கள் என்று பல்வேறு வகைகளிலான பணி நியமனங்கள் ரெண்டாயிரத்தி பதினோரு பணி நியமனங்களை தமிழ்நாடு தேர்வாணையம் பணி அரசு பணியாளர் தேர்வாணையம் வழங்கியிருக்கிறது. அதேபோல் புதிய பணியிடங்களை உருவாக்குவது என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு எழுநூத்தி எட்டு இடங்களில் நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் புதிதாக தொடங்கப்பட்டது. ஐம்பது இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தொடங்கப்பட்டது. பத்தொன்பது இடங்களில் புதிய மாவட்ட அரசு மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டது. ஆறு இடங்களில் புதிதாக மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையாக புதிய மருத்துவமனைகள் வடிவ கொண்டு வரப்பட்டது. இப்படி பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த நேஷனல் ஹெல்த் மிஷன் என்கின்ற அமைப்பின் சார்பில் புதிய பணியிடங்கள் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டு அந்த வகையில் இதுவரை முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூ புதிய பணியிடங்களை பொறுத்தவரை ரெண்டாயிர எழுநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரும், ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஐநூத்தி ஆறு பேரும், அதேபோல் மருத்துவ மற்றும் தேர்வாணையத்தின் மூலம் ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் என்று ஏராளமான பணியிடங்களை உருவாக்கி வருகிறோம். ஆக மொத்தம் இதுவரை புதிய பணி நியமனங்கள் என்பது கடந்த நாலரை ஆண்டில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பணியிடங்கள் தரப்பட்டிருக்கிறது. நாலரை ஆண்டில் வேறு எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பணியிடங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதேபோல் பணியிட மாறுதல்கள், வெளிப்படை தன்மையோடு பணியிட மாறுதல்கள் கடந்த நாலரை ஆண்டில் நடத்தப்பட்டு டிரான்ஸ்பரன்சி கவுன்சிலிங் என்கின்ற வகையில் நடத்தப்பட்ட அந்த பணியிட மாறுதல்களின் மூலம் இதுவரை பணியிட மாறுதல்கள் பெற்றிருப்பவர்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு பேர். அந்த வகையில் ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது புதிய பணியிடங்களும் பணி ஆணைகளும் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து பேருக்கு இன்றைக்கு பணி மாறுதல்களும், ஆக மொத்தம் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏறத்தாழ எண்பதாயிரம் பணியாளர்கள் மிகப்பெரிய அளவிலான பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு புதிதாக தொடங்கப்பட்ட மருத்துவமனைகள், நம்முடைய கொளத்தூர் மருத்துவமனைக்கு புதிய பணியிடங்கள் உருவாக்கி தரப்பட்டிருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு புதிய பணியிடங்கள் என்கின்ற வகையில் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல எழுநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் நலவாழ்வு மையங்கள், ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள், புதிதாக கட்டப்பட்ட ஜைகா கட்டிடங்கள், ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை மூலம் கட்டப்பட்ட கட்டிடங்கள், அதற்கு தேவையான பணி நியமனங்கள் என்பது தொடர்ச்சியாக தரப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னமும் காலியாக இருக்கிற பணியிடங்களை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த துறையில் முதன்முறையாக ஜீரோ பர்சன்ட் வேக்கன்சி என்கின்ற வகையில் ஒரு பணியிடம் கூட காலி இல்லாத சூழலை உருவாக்க வேண்டும் என்கின்ற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கிராம சுகாதார செவிலியர்கள் ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் பல்வேறு உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்குகளுக்கு பிறகு இப்பொழுது புதிதாக நியமிப்பதற்குரிய நோட்டிபிகேஷன், தேர்வு செய்வதற்குரிய நோட்டிபிகேஷன் மிக விரைவில், எவ்வளோ நாளில் வரலாமா? ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ், பத்து பதினஞ்சு நாள் கிராம
நெக்ஸ்ட் வீக் போட்டுடலாம். நெக்ஸ்ட் வீக் பண்ணிடலாம்.
அடுத்த வாரத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பேருக்கான அந்த அறிவிப்பு வரவிருக்கிறது. அதேபோல் செவிலிய உதவியாளர்கள் ஒரு ஆயிரத்தி முப்பது பேர், நிறைய இவைகளெல்லாம் வழக்கு மன்றத்தில் இருந்தவைகள் இதற்கு தீர்வு காணப்பட்டு இப்பொழுது இந்த பணியிடங்களை நிரப்புவதற்குரிய ஆணைகளை பெற்று இவைகள் இப்பொழுது அறிவிக்கப்பட இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள் அறிவிக்கப்படவிருக்கிறது. சுகாதார ஆய்வாளர்கள் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது பேர். இந்த பணியிடங்கள் மிக விரைவில் நிரப்புவதற்குரிய நோட்டிபிகேஷன் வரவிருக்கிறது. இந்த மூன்று வகையான பணியிடங்களும் நிரப்பப்பட்டதற்கு பிறகு இந்த துறையில் காலி பணியிடமே இல்லாத துறை என்கின்ற நிலை இந்த துறை உருவாக்கப்பட்டதற்கு பிறகு முதன்முறையாக இப்போதுதான் வரவிருக்கிறது என்கின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மருத்துவர்கள் நியமனம் என்பது இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்ன இந்த நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு மருத்துவர்களோடு மருத்துவர்களுக்கான அந்த நியமனங்கள் நடத்தி முடிக்கப்பட்டு அவரவர்கள் விரும்புகிற ஊர்களில் தற்பொழுது மகிழ்ச்சியோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம மருத்துவத்துறையில ஜீரோ வேக்கண்ட் இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஆனா நேற்றைய தினம் பாமக தலைவர் அன்புமணி தமிழகத்துல மருத்துவர்கள் காலி பணியிடம் மட்டும் பனிரெண்டாயிரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அது நானும் அந்த அறிக்கையை பார்த்தேன். ஒரு விந்தையான அறிக்கை. என்னன்னா, அவர் ஒரு மருத்துவர், ஏற்கனவே ஒன்றிய அரசில் மருத்துவத்துறையின் அமைச்சராகவும் பணியாற்றியவர். தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவர் பணியிடங்கள் இருக்கிறது என்பதை அவர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். தெரியுமான்னு தெரியலையா தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அரசு மருத்துவர்களின் பணியிடங்களின் எண்ணிக்கையே இருபதாயிரம் பேர் தான். இருபதாயிரம் பேரில் பன்னெண்டாயிரம் பேர் காலின்றார். இப்போ நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மருத்துவமனைகளுக்கு வருகிற மக்களின் பயன்பாட்டுக்கு வருகிறவர்களுடைய எண்ணிக்கை எல்லா இடங்களிலும் ரெண்டு மூன்று மடங்கு உயர்ந்திருக்கிறது. இப்போ நான் சொன்னேன், முப்பத்தி ஐந்தாயிரம் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு பணி ஆணைகளை தந்திருக்கிறோம். இதில் நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு பணி ஆணைகளை தந்திருக்கிறோம். நான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கேட்டுக்கொள்வது, ஒரு நாலரை வருஷம் இந்த ஆட்சியில் முப்பத்தி ஐந்தாயிரம் புதிய பணியிடங்கள் பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு கலந்தாய்வு மூலம் பணியிட மாறுதல்கள் தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் விரைவில் அங்கம் பெறவிருக்கிற ஒரு அதிமுக கூட்டணியில் அங்கம் பெறவிருக்கிறீர்கள். அதிமுக ஒரு பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தது. நான் இப்போ எண்பதாயிரம் பேர் சொல்கிறேன். இந்த எண்பதாயிரம் பேர் அளவில் ஒரு ஐம்பது சதவீத பணியிடங்களாவது அப்பொழுது நிரப்பப்பட்டதா என்பதை கேட்டு தெரிந்து அறிக்கை விடுவது நல்லது. இன்னொன்னும் கூட சொல்கிறேன், நீங்கள் விரைவில் அங்கம் பெறவிருக்கிற பாஜக ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்கள் ஏராளமாக இந்தியாவில் இருக்குது. அங்கெல்லாம் ஃபோன் போட்டு கேட்டு மருத்துவத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவத்துறையின் காலி பணியிடங்களை கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் அறிக்கை விடுறது நல்லது. அவருக்கு யாரோ ஒரு மருத்துவர் போய் சொல்லியிருக்கிறாங்க, ரீடெப்ளாய்டு ஒரு நானூறு மருத்துவர்களை இந்த அறிக்கையில் நான் பார்த்தேன். எந்த மருத்துவராவது ஒரு, அதாவது இங்கே இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாருமே ஒன்று ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஏதோ ஒரு மனக்குறை இருக்கும். அதை சொல்லும்போது இவர் ஒரு மருத்துவராக இல்லது இந்த துறை அமைச்சராக இருந்தவருக்கு அதை ஒரு ஆராய்ந்து பார்க்கணும், அவங்க சொல்கிற குறை என்னன்னு. இப்போ இந்த நிர்வாகம் நடத்துறதுக்கு ஒரு சில சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ புற்றுநோய் பாதிப்புகள் உலகம் முழுக்க அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே புற்றுநோய் மருத்துவர்கள் சென்னை, கோவை, மதுரை ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்டில் தான் இருப்பாங்க. இப்போ புற்றுநோய் பாதிப்பு தமிழ்நாடு முழுக்க இருக்குது. இப்போ ஒரே இடத்துல சர்ப்ளஸாக இருக்கிற டாக்டர்கள், உபரியாக இருக்கிற மருத்துவர்கள் ஒரு பத்து பேர், ரெண்டு பேருக்கு வேலை இருக்கும், ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு எட்டு பேர் எடுத்து வேறு தேவையான இடத்துக்கு அனுப்புறது நிர்வாக சீர்திருத்தம். இந்த வேலையை செய்கிறது தான் ரீடெப்ளாய்டு.
இதை பண்ணுறதுக்கு ஒரு இரு மருத்துவர்கள் இதை வந்து எங்களை அங்கே மாற்றலாமா இங்கே மாற்றலாமான்றாங்க. தமிழ்நாடு முழுக்க வேலை செய்யறதுக்கு தான் இந்த துறை. அதுலேயும் அந்த கவுன்சிலிங் நடத்தி இப்போ டிரான்ஸ்பரன்சி கவுன்சிலிங் நடத்தி பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ ஒரு மருத்துவமனையில் எட்டு பேர் ரெண்டு பேர் வேலை செய்கிற இடத்துல எட்டு பேர் இருக்கிறாங்கன்னா மீதி ஆறு பேரை தேவையான இடத்துக்கு மாற்றுறது, இந்த சீர்திருத்தம் பண்ணுறது நிர்வாக வசதிக்கு. இதை ஒரு பெரிய அறிக்கையாக ஒரு மருத்துவத்துறை அமைச்சராகவே இருந்தவர் வெளியிடுறாருன்னு போது அவர் அந்த நிர்வாகத்தை எப்படி கவனிச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியல.
தொடர்ந்து இந்த ஆர்எஸ்வி வைரஸ் வந்து தொற்று அதிகமாக இருக்குன்றது ஒரு பரவலான ஒரு செய்தியாக இருக்குது. ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய அதிகமாக இருக்குது. நிறைய பேஷண்ட்ஸ்லாம் வந்து அட்மிட் ஆகுறாங்க இந்த மாதிரி.
இல்லைங்க, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு பதட்ட சூழலும் இல்லைங்க. இந்த மழை காலத்தில் வழக்கமாக வர இந்த நோய் நோய் பாதிப்புகள் தான். தமிழ்நாடு முழுக்க எல்லா மருத்துவமனைகள்லையும் மழைக்கால நோய் பாதிப்புகளுக்கான மருந்துகள், அதற்கான மருத்துவ உபகரணங்கள், மருத்துவர்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா இந்த மாதிரியான பருவ மழைகளின் போது வருகிற நோய் பாதிப்புகளுக்கு ஏற்ற அந்த அந்த வார்டுகள் தனியாக அந்த இதெல்லாமே பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ இந்த மெடிக்கல் கேம்ப்ஸ், இந்த வடகிழக்கு பருவமழையை ஒட்டி நடைபெறுகிற அந்த மருத்துவ முகாம்களும் இப்போ எல்லா இடத்துலையும் அந்த முகாம்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் மழை வந்து முடியுதோ அங்கெல்லாம் கேம்ப் நடத்துகிறோம். இப்போ சென்னையில் மட்டுமே இந்த அதிகபட்ச மழைங்கிறது அந்த அக்டோபர் இறுதி வாரத்தில் தான் இருந்தது. ஒரு முப்பது சென்டிமீட்டர் மழை அளவு தான் பெஞ்சிருக்கு. நமக்கு மழை வர வேண்டியது எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர். இன்னும் டிச டிசம்பர் இரு ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் கூட வரும். இந்த நிலையில் இது வரைக்குமே அங்கேயே ஒரு ரெண்டாயிரத்தி நூறு கேம்ப் நடத்திருக்கிறோம். தேவையான இடத்துல ஒரு கிராமத்தில் இல்லை ஒரு தெருவில் ரெண்டு பேருக்கோ மூணு பேருக்கோ காய்ச்சல் பாதிப்பு இருந்தால் உடனடியாக கேம்ப் நடத்துறதுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கு, அது நடத்தின்னு இருக்கிறாங்க. எனவே பதட்டமான சூழல் என்பது இல்லை.
சார், மருத்துவக் கல்லூரி
இது வரைக்கும் இந்த இந்த வடகிழக்கு பருவமழைக்கு மட்டுமே ஒட்டுமொத்தமாக நான் சொன்னது சென்னையில் ரெண்டாயிரத்தி நூறுன்னு, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபது மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கு.
சார் மருத்துவக் கல்லூரி இல்லாத மாவட்டங்களுக்கு மருத்துவமனை கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள்.
அதாவது மருத்துவக் கல்லூரி இல்லாத மாவட்டங்கள்னு ஒரு ஆறு. இந்த மருத்துவக் கல்லூரி இல்லாத மாவட்டங்கள் இருக்கக்கூடாது, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிங்கிற இந்த கான்செப்டே முத்தமிழறிஞர் கலைஞர் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்றத்திலே அறிவித்தார். அந்த வகையில் அன்னைக்கு கேட்டுப்பட்ட நிறைய கல்லூரிகள் தான் தற்போது முப்பத்தி ஆறு என்கின்ற வகையிலே தமிழ்நாட்டில் இருக்கிறது. புதிய மாவட்டங்கள் நிறைய உருவானதுக்கு அப்புறம் இப்போ ஒரு ஆறு மாவட்டங்களுக்கு மருத்துவக் கல்லூரி வேணும். தென்காசி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த ஆறு மாவட்டங்களுக்கான மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்ந்து இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் ஒன்றிய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. கடைசியாக போன ஜனவரி ரெண்டாம் தேதி நானும் செயலாளரும் ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜே பி நட்டா அவர்களை சந்தித்தும் கூட கோரிக்கை வைத்திருக்கிறோம், பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.
அந்த ரேஷியோ மென்ஷன் பண்றாங்க சார். அது இதுல அந்த பத்து லட்சம் எண்ணிக்கை மக்கள் தொகைக்கு அந்த இது கொடுப்போம், இதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம் அந்த
என்னம்மா? இல்லை, இப்போ அவங்க இப்போ நம்ம ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள், இது மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனைகளாக மாற்றுறது, புதிய மருத்துவமனைகள் நிறைய கோரிக்கை வச்சுட்டு வரோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றிய அரசு வடநாட் வட மாநிலங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கான மருத்துவ கட்டமைப்பில் பாதி கூட இல்லை, நீங்கள் ஃபுல் ஃப்ளெட்ஜாக இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கருத்தையே சொல்லி இருக்கிறாங்க. ஆனாலும் இங்கே தேவையை நாம தொடர்ந்து வலியுறுத்தின்னு இருக்கிறோம்.
Thank you sir.